என்ன பண்ற? பேய் வருது பிரச்சனை. சரி, நானும் வரல.
ஓகே காய்ஸ், ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழனி மலையை வந்து சுற்றி பார்க்க போகிறோம், அதுவும் robloxல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபோட்டோஸ் பார்க்கறதுக்கே வந்து பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக இருக்குது. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பழனி மலை பேனர் வந்து மேலே இருக்குது. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சுவாமி ஃபோட்டோ, பழனி முருகன் ராஜ அலங்காரம் ஷோகேஸ் வச்சுருக்காங்க. ஸோ அலங்காரம் ஷோகேஸ். ஸோ பழனி முருகர் இருக்காரு, கையில் வந்து அருவா, அருவாவா வேலான்னு தெரியல, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா பூஜை சாமானு, பக்கத்தில் லிங்கம், ஷோகேஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா வந்து சந்திரலிங்கம் ஸ்டோர், அதாவது டீ கடை, முருகரோட ஸ்டாச்சு, விபூதி எல்லாமே வந்து விற்கிறாருங்க. முருகர் ஸ்டாச்சு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து பாலிமர் நியூஸில் வந்ததெல்லாம் வந்து அப்படியே கட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல க்ரியேட்டிவிட்டி. ஸோ ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. லைட்டிங் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அண்ணனோட பேர் மட்டும் தெரியல, லைட்டு வந்து சரியில்லை போல், அடிக்கடி ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டுருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிவியில் கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. Okay right. அடுத்தது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சால்பாய் பஜார்னு இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் நார்மல் கேரக்டரை வச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேஷ்டி சட்டை இல்லை வந்து சாரீ கட்டணுன்னாலும் கிளிக் பண்ணாவே வந்துடும். அதுக்கு நீங்கள் வந்து ஷார்ட்டான கேரக்டர் வச்சுட்டு வரணும். ஸோ அடுத்தது பாருங்கள், பில்லரில் வந்து மயில் வாகனம். ஸோ முருகரோட வாகனத்தை வந்து கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல க்ரியேட்டிவிட்டி. அடுத்தது முக்கியமான விஷயம், ஸோ கடவுள்லே வந்து முதற் கடவுள்னு சொல்லிட்டு விநாயகர்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி கீழே ஃபஸ்ட்டு விநாயகரோட ஒரு ஆலயத்தை வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள் எப்படி நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்குது. கையில் கொழுக்கட்டை, விநாயகர், கீழே வந்து முருகர் ஃபோட்டோ இருக்குது, பூஜை சாமானு எல்லாமே நல்லா இருக்குது. தலகாணி எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க ஆலயத்தை.
கதவுல கூட பாருங்க வந்து எல்லாமே ஃபோட்டோஸ், அப்புறம் வந்து ஒரு ஒரிஜினாலிட்டியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அப்ரிஷியேட்டபிள் தான். நெக்ஸ்ட் வந்து கோயில்லாம் வந்து இந்த மாதிரி செருப்பு விட்றதுக்கு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி செருப்பு விட்றதுக்கு இடம் வச்சுருக்காங்க. உள்ளே பாருங்கள், நைக்கி ஷூ, பிராண்டட் ஷூலாம் இருக்குது. ஸோ பாக்ஸ் கூட பாக்ஸோட போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஐடியா. அடுத்தது வந்து விநாயகர், விநாயகர் சின்ன சிலை இருக்குது. ஸோ சிம்பிளான ஒரு இது. ஸோ ஓகே, வாங்க கோயிலுக்கு மேலே போவோம் படிக்கட்டில். ஸோ பேனர்ஸ் எல்லாமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நல்லா வச்சுருக்காங்க. ஸோ மாடர்ன் எல்லாமே இருக்குது. ஸோ பழனி மலை கிட்ட வந்தாச்சு. சைடில் பாருங்கள், பழனி அப்படின்னு போட்டு டைட்டில் பயங்கரமாக இருக்குது. ஸோ வாசக்கால் கிட்ட வந்துட்டோம். ஸோ கோவிலே வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ தனேருப்பாணி தேவஸ்தானம். ஓகே, கொஞ்சம் லென்த்தான பேர். மேலே முருகர், சைடில் வந்து அவங்களோட ஒய்ஃபோ இல்லை அதர் சாமின்னு நினைக்கிறேன் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து லெஃப்ட்லேருந்து வரலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாய்க்குட்டி மாதிரி, நாய்க்குட்டி இல்லை சிங்கம் நினைக்கிறேன், நாய் தான். நாயோட சிலை இருக்குது. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காசி
இது சிவனோட அவதாரம்.
களீஸ்வரர். ஓகே, காசி தான் பாருங்க. பின்னாடி வந்து அந்த பேக்ரவுண்ட் லைட்டு நல்லா இருக்கு. நாய் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கு. I think இவரோட வாகனம் நாயா இல்லை வேற இல்லாமல் அதை வச்சிருக்காங்க, வாகனம் நாய் போல.
இல்ல, வாகன நாய் தான்.
ஸோ நல்லா இருக்கு. அப்புறம் அந்த சூளத்தில் எலுமிச்செல்லாம் குத்தி வச்சிருக்காங்க. கீழே வந்து முருகர், முருகரோட ஓ அவரோட சிலை தானே, நம்ம அதே மாதிரி தான் இருக்குது.
முருகர் அவரோட தான்.
என்ன தங்கத்தில் இருக்குது, மேலே வந்து கல்லில் இருக்குது. பூஜை சாமான், சாம்பிராணி எல்லாமே பக்காவாக இருக்குது.
இது வந்து இந்த நாய்கள்லாம் ஹெல்ப் பண்ணி வளர்த்தா அவங்களுக்கு நிறைய ஆள் தருவாங்க.
அடுத்தது பாருங்க செவுத்துல வந்து அடுத்தது பாருங்க செவுத்துல வந்து முருகரோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அவரோட கதைகள், அவரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை வந்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஆயிரம் கால் மண்டபம் வந்தாச்சு. ஸோ உண்மையிலே நல்லா இருக்குது. ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சீலிங் அவுட்ஃபிட்லாம் வந்து ரொம்பவே ஐ கேச்சிங்காக இருக்குது. ஸோ ஆயிரம் கால் மண்டபம் அவங்களால எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ டீட்டெயில் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இதுவே கடைசியில் வந்தீங்கன்னா ஒரு மயில் வாகனத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ உண்மையிலே நல்லா இருக்குது மயில் வாகனம். போய் நின்றுக்கலாம்.
ஓகே, அடுத்தது வந்து சீக்ரெட் குகை, இதெல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. மயில் வாகனம், ஆயிரம் கால் மண்டபம். ஸோ இது வரையும் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா இந்த உண்மையிலே என்னென்னா இந்த ஃபோட்டோஸோட குவாலிட்டி தான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு கேமுக்குள்ளே இவ்வளோ குவாலிட்டி எடுத்துகிட்டு வர முடியுமான்றது இதை பார்த்து தான் எனக்கே தெரியுது. ஸோ பாருங்கள், பிக்சர் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குது, இந்த பிக்சர்ஸ் வந்து எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அடுத்த மண்டபம் பார்த்தீங்கன்னா வந்து வழிபாடு மண்டபம். அதாவது வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க உட்காந்துக்கிட்டு. லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் வந்து சாமியை வந்து ஆடி பாடுவாங்க. ஸோ பாருங்கள், முருகர் பார்பி கேர்ள் ட்ரெஸ்லாம் போட்டு பக்கத்தில் இருக்காங்க. ஸோ வாங்க தள்ளுவோம். இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டை வந்து தள்ளி தள்ளி இந்த மாதிரி விளையாடுவாங்க. ஸோ பிளேயபிளான ஒரு திங்காக இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல, என்ஜாய் பண்ணுறதுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து திரிசூலம், அதாவது சிங்கம் தக்க கல் இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா Mariamman, one of the Mariamman. So பின்னாடி பேக்ரவுண்டு எல்லாம் பயங்கரமாக இருக்குது. கீழே பூஜை சாமான். ஸோ அதே மாதிரி பின்னாடி அந்த ஐந்து தலை கொண்ட நாகங்கள், இதெல்லாம் டீட்டெயிலாக நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஆமாம், சூளம் பாருங்கள், சூளமோட டிசைனு கொஞ்சம் டீட்டெயிலாக பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மனுன்றதுனால டீட்டெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஜி கிரமு தேவத்தானியாவா ஏதோ ஒரு ஆலயம். ஸோ இந்த ஆலயத்தில் வந்து இதுதான் வந்து இருக்கிறதுலே ஓல்டு ஃபேஷன்டு ஆலயம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த கிராமத்தில் அப்புறம் நீங்கள் எங்கே வில்லேஜில் போனாலும் சரி, ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கல்ப்சரை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வடிவம் கொண்ட சாமி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ரொம்ப நிறைய டீட்டெயில் இருக்குது. விநாயகர் இருக்கார், அப்புறம் முருகர், அப்புறம் கிட்டார் வச்சுன்னு கிட்டார்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல கிட்டார் வச்சு கிட்டார் இல்ல
ஆமாம், அவர் வந்து நாச நா நாதரா ஏதோ ஒன்று வரும் அவரு. பின்னாடி மயில் எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
அப்புறம்
ஸோ மாரியம்மனோட அங்கே பாருங்கள், அதாவது எலும்பு கூடுக்கு பதிலாக வந்து roblox தலையை வந்து மாலையாக போட்டிருக்காங்க.
இது கால்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனோட ஒரு தலையை வந்து வதம் பண்ணி அவனோட ரத்தத்தை கீழே போயிட்டுருக்கு.
அதை குளிச்சுட்டு இருக்காங்க.
இருக்கிறதுல இதுதான் வந்து பயங்கர கிரியேட்டிவான ஒரு இமேஜ் நான் பார்த்ததுலேயே இப்போதைக்கு.
இது காளியம்மன்
ஆமாம், காளியம்மன் உண்மையிலே பயங்கரம். அடுத்தது வந்து இந்த வேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. அதாவது மூணு வேல்லையும் வந்து திரிசூலம் ட்ரைடன்ட்னு சொல்லுவாங்க.
திருச்சூர்.
அதில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை குத்தி பட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது.
நான் போன இடத்துல கோடு எப்படி குத்திடுவாங்க.
அடுத்தது மாரியம்மன் நாலு கை கொண்டது அல்டிமேட்டு.
அங்கே போய்
இதுவும் வந்து பழைய காலத்து ஒரு முறை தான்.
திருக்கை
கையில் வந்து அந்த உடுக்கை எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து சாமி பாம்பு புத்து. இது இல்லாமல் வந்து மாரியம்மன் கோ சிலை கோயில் எதுவுமே இருக்காது. கரெக்டாக அதை வந்து வச்சுருக்காங்க. ஸோ சைடில் வந்து டெக்கரேட்டிவ்க்கு முட்டை முட்டைலாம் வச்சுருக்காங்க.
அது முட்டை பாம்பு
முட்டைக்கு வச்சது இல்லாமல் மாலையும் போட்டிருக்காங்க.
என்ன பாம்பு முட்டை போடுது.
ஸோ செடி அப்புறம் அந்த ட்ரைடன்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஸோ பூ போடுறதுனா நம்ம போடலாம். அடுத்தது வந்து சூளம் சுற்றுறதுனா சுற்றலாம்.
இது யாரும் இதோ பெருசா ஒன்று இருக்கு.
நிறைய வெரைட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. பாலாபிஷேகம், அப்புறம் வந்து ஏதோ ஒரு ஐ கேச்சிங்கான தீபம் பயங்கரமாக இருக்குது.
இதோ கிரீடம் இதான் இதே பெருசு.
நம்ம சுற்றிட்டு வந்துடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாமி மலை சிவன் போகர் சமாதி அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ உள்ளே வந்து ஒரு கேவ் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாகவே பயங்கரமாக இருக்குது. கேவ்ல கேம் உள்ள இருக்குமா அப்படின்ட்டு பரவாயில்ல, நல்லாவே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து யாருன்னு சொல்லலாம்னா இவரும் வந்து முருகனே வச்சுக்கலாம். I think define பண்ண முடியல. சைடில் வந்து மூணு, அதாவது என்ன சொல்கிறது,
ஆ சிவன் மாதிரி இருக்கு, லிங்கம் மாதிரி இருக்கு.
மீசை இருக்குது. மீசை இருக்கிறதுன உடனே நான் வந்து இவருன்னு நினச்சேன், ஐயனார் அந்த மாதிரி நினச்சேன்.
ஐயப்பன் மாதிரி.
பரவாயில்ல, திரிசூலம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த சக்கரா சக்கரா ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, ரொம்ப கிளியராக இருக்குது.
அப்பா ப்ரோ
இங்கேருந்து பார்த்தா கூட தெரியுது, ஹிந்தியில் எழுதிருக்கிறது எல்லாமே ரொம்ப கிளியராக தெரியுது. ஸோ நல்லா ட்ரைடண்ட்டு, அப்புறம் வந்து மாலை இதெல்லாம் இருக்குது. ஸோ இவருக்கு வந்து ஒரு பூஜையை போட்டுடலாம்.
யாரோ ஹாய் சொல்றாங்க.
அவனும் பூஜையை போடுறான், நம்ம ஆளும். டார்க் ஜோரோ ஜோரோலாம் வந்து சாமி கும்பிட்றாப்புல. Okay right.
Hi
so அடுத்ததை நம்ம கீழே போய் பார்க்கலாம். உண்மையிலே வந்து இந்த கேவ் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கு. ஒரு என்ன சொல்றது, உள்ள போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே போய் சம ஆக்சுவலாக வெளியில வந்து பார்த்தீங்கன்னா சமாதின்னு போட்டுருந்தது. உள்ள க கண்டிப்பாக சமாதி இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து இன்னும் ஓப்பன் ஆகல போல, கம்மிங் சூன்னு போட்டிருக்கு.
ஸோ பாருங்க, சித்தர் போகர் சித்தரா? ஆமாம், போகர் சித்தர் அவரோட ஜீவ சமாதி.
ஆமா.
ஆக்சுவலாக இது வந்து ரியல் ஃபோட்டோ எடுத்து அப்படியே போட்டிருக்காங்க. நல்ல ஒரு முயற்சி தான். ஏன்னா வந்து ரியல் இமேஜஸை வந்து நம்ம கேமில் மோஸ்ட்லி பார்க்க முடியாது. பட் இந்த இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து சுவாமி இது முருகர் கோயிலுன்றதுனால முருகரோட வேலு, அதாவது ஒரிஜினல் வேலு மாதிரியே இருக்குது. ஆக்சுவலாக இந்த வேலு தான் அவர் கையில் வச்சிருப்பாரு. ஸோ அவரோட ஃபோட்டோ, அவர் ஃபோட்டோ கீழே வந்து ஒரு சின்ன லிங்கம் ஓம் சக்தின்னு போட்டு ஒரு traditional way, simple traditional way மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க.
சிவன்
ஸோ நல்லா இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சித்தா போதர் சமாதி. ஸோ சமாதிக்குள்ளே போயிடலாம். ஸோ சமாதி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன். அதாவது இந்த அருந்ததியில பசுபதிக்கு ஒரு சமாதி கட்டுவாங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு. ஸோ நல்லாவே இருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய பூமாலை, பெரிய பட்டை, தேங்காய், பழம் எல்லாமே இருக்கு. மேலே யார் சாமி, என்ன சாமி, முருகர்.
காலேஜ்
முருகர் அப்புறம் பின்னாடி திரும்பி இருக்க அந்த பக்கமும் இருக்கு. ஸோ சிண்ட்ரலா மாதிரி இருக்கு.
யாரு?
இல்லை, முருகர் தான். ஓகே, அதாவது இந்த இடத்துல வந்து போகர் என்ன பண்ணாரு, அவரோட லைஃப் தத்துவங்கள் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ சமாதி, அதாவது கோயிலுக்குள்ள சமாதி உண்மை இருக்குமான்னு தெரியல, பட் ஆனால் இருக்கு. உண்மையான குட் ட்ரைனிங் தான். ஏன்னா ஒரு கேவ் சாமி, அதாவது கோயிலுக்குள்ள ஒரு கேவுக்குள்ள வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் கம்மிங் சூன்னு போட்டது வந்து ஒரு கேமுக்கு ஒரு ஃபீச்சர்ஸை ஆட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து நம்ம கேம் தான் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ வாங்க பேக் டு நார்மல், அதாவது மறுபடியும் சர்ஃபேஸுக்கே போயிடலாம். போ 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 ஓகே, ஐநா சிலைக்கிட்ட வந்தாச்சு. ஐயனாரு சாமி கண்ணை திறந்து பார். அடுத்தது வந்து நம்ம சங்கீத மண்டபம். ஆக்சுவலாக வந்து இங்கே தான் வந்து மியூசிக்கல் மண்டபம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்குது. வீணையா, வீணை, வீணை, தபேலா, நாரதர் வீணை, தபேலா, அப்புறம் வந்து பாட்டு, இதெல்லாமே போட்டிருக்கு.
நாராயண ஆ ஞாபகம் வந்துச்சு ப்ரோ. நாராயணன் அவர் பேரு. ஆ, அவர் இதான் வச்சிருப்பாரு.
நான் மியூசிக் ஆஃப் பண்ணியிருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கேட்கல. நீங்கள் மியூசிக் ஆன் பண்ணி விளையாடுங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
எனக்கே கேட்கல.
ஸோ இந்த பிக்சர் குவாலிட்டி கூட நல்லா இருக்குது. ஸோ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
கீழே இங்க இருக்கு பாருங்க, நிறைய இடம் இருக்கு.
நாதஸ்வரம் எல்லாமே சங்கீத டெம்பிள். ஆக்சுவலாக வந்து ஒரு கல்ச்சரை ரெப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு பின்னாடி அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் மேரேஜில் இதெல்லாம் வந்து வாசிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிக் ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே நல்ல விஷயம்.
இது வந்து கண்ணில் வித்தியாசமா இருக்கு.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிரசாத ஸ்டால்னு சொல்லிட்டு ஒரு நிலையத்தில் வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக சுவாமின்னு ஒருத்தர், மீசை வந்து கம்மியாக இருக்குது, தாடி மட்டும் அதிகமாக இருக்குது. அவர் வித்துட்ருக்காரு. என்ன வித்துட்ருக்காருன்னா வந்து இந்த முருகரோட பேகு, பேகுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் பேக் காணும். முருகர் பேகு, பஞ்சாமிர்தம், அப்புறம் வந்து காட் ஃப்ளேம்டு ஃபோட்டோ ஃபோட்டோ விற்கிறாரு. அப்புறம் விபூதியெலாம் இருக்குது. வேணும்னா வந்து சண்முகசாமி கிட்ட வாங்கிக்கோங்க. தம்பி என்ன என்ன சொல்கிறாரு? வணக்கம், I hope you had a great darshan of Lord Dhandapani. Click here to E to equip prasadam. ஈ சொல்லி பிரசாதத்தை வாங்கிக்க சொல்கிறாரு. அடுத்தது ஈ கொடுக்கலாம். எங்கனே ஈ கொடுத்தா வரல. ஓகே, ஈ கொடுத்தாச்சு. பட் ஆனால் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது, அதுதான் போல. ஸோ ஓகே, அப்புறம் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இமேஜை போட்டு நல்லா கதையை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான். ஞானப்பழம் அந்த மாதிரி கதைகள்லாம் தெரிஞ்ச கதை தான். ஸோ நைட் டைம் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு விநாயகர் டெம்பிள் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட், எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விநாயகர் கொஞ்சம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கார். ஸோ ஃபேன்சியாக இருக்கார். அப்புறம் வந்து கீழே பூஜை சாமான் எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்தது மோஷிகனோட வால் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகே, நம்ம லெஃப்ட்லேருந்து ரைட்டை வந்துட்டுருக்கோம். ஸோ சென்டர் வந்து போக வேண்டாம், சென்டர் வந்து லாஸ்ட்டை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து ரைட் டு லெஃப்ட் போயிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து மெயின் டெம்பிளை பார்க்க போகிறோம். ஏன்னா அதான் main temple. So main temple கண்டிப்பாக நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பாருங்கள். ஸோ ரைட் சைடில் அதே மாதிரி முனிவரோட இமேஜஸ் போட்டிருக்கு. ஸோ முனிவர் வந்து பழம் நீ பழம் நீன்னு சொல்லிட்டு ஒன்று, அதாவது தல புரிணம் பழம் நீன்னு போட்ட பழைய ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஆக்சுவலாக ஞானப்பழம் கிடைச்ச கதையா அந்த மாதிரி போல். ஸோ ஆமாம் கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஞானப்பழத்தோட கதை வந்து வந்திருக்கு. ஸோ உண்மையிலே வந்து படித்து பாருங்கள், ரொம்ப ஃபேமஸான கதை தான். ஸோ இதை இந்த இடத்துல பதிவிடுறது ரொம்ப வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பழனி, அதாவது முருகர் கோயிலில் ஞானப்பழம் அப்படின்னா தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு, கண்டிப்பாக வந்து படித்து பாருங்கள். பிக்சர்ஸ் கூட வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து டக்கு அந்த பிக்சர்ஸை பார்த்து மட்டுமே வந்து புரியுற மாதிரி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பெரிய விஷயம்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது ரொம்ப முக்கியமான டெம்பிள்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஜூபிட்டர், சாட்டான், சோலார் சிஸ்டத்தையே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குதிரை எல்லாமே படையெடுத்து போகிற மாதிரி. ஸோ I think நம்ம உட்கார முடியும். One second. So பாருங்க, இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சாமி பின்னாடி லைட் எரியும் தெரியுமா?
இல்ல சன்னு ப்ரோ.
ஸோ அதுக்காக வந்து வச்சுருக்காங்க. சன்னை சுற்றி, அதுதான் சன்னுக்கு மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ பின்னாடி வந்து ஒளிவட்ட மாதிரி வருது, அதாவது நம்ம சாமி அப்படின்னு சொல்லி ரெப்ரசன்டேஷன் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ். ஸோ இதை சுற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ பாருங்க, எல்லா இதுவும் சுத்துது. நெப்டியூனு, சாட்டானு.
எத்த காணும்.
ஆமாம், எர்த்தை காணும், ஏன்னா எர்த்தில் தான் நம்ம இருக்கும் போல, அதை விட்டுட்டாங்க. மேலே ஒரு பல்ப் இருக்குது.
ம்.
ஓகே, இது வந்து ஒரு இன்ட்ராக்டிவான ஒரு விஷயம். அதாவது ஊஞ்சல் ஆட்டுறது, அப்புறம் இந்த மாதிரி உட்கார்றது, இதெல்லாம் வந்து இன்ட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது உபன்யாசா மண்டபம். This is a mandapam where divine speeches will be held. அதாவது இங்கே தான் மேடையில் நின்று வந்து பேச்சு கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக இது. பக்தர்கள் யாரும் காணோம், அதனால் யாரும் வரல போல. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓம் முருகா ஸ்டோர்ஸ். அந்த இடத்துல சண்முகசாமி, இந்த இடத்துல சரவணன் இருக்காரு. சரவணன் என்ன விற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர்ஸு, ஃபோட்டோ, நிறைய விபூதி இதெல்லாமே விற்கிறாரு. ஸோ பூ மாலை எல்லாத்தையும் விற்கிறா போல. சண்முகசாமி கிட்ட தான் கேட்க முடியுதா கேட்கலாம்.
இல்ல ஆமா.
சண்முகசாமி வணக்கம், this is my puja store where I sell temple products. To take archana please walk on it, proceed to temple. Okay, அதாவது அர்ச்சனை பொருள்லாம் வேணுமா இதில் அப்படியே நடங்க, உங்களுக்கு வந்துடும்ன்றாரு. நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் போய் அர்ச்சனையை போட்டுருவோம். ஸோ லாஸ்ட் டெம்பிள் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ரீனிவாசா, திருப்பதி ஸ்ரீனிவாசா பெருமாள் டெம்பிள். ஸோ பெருமாள் பார்த்தீங்கன்னா பெருமாள் அப்புறம் வந்து அவங்களோட பேர் நிற்கிறாங்க. ஸோ லைட்டு வருது. இதுவும் வந்து நல்ல ஒரு செட்டப்பு. கீழே பாருங்க, அதே மாதிரி பெருமாள் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஸோ பூஜை சாமான்ஸ் எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர், பெருமாள், பெருநா வெளியும் பெருமாள் ஸ்டாச்சு. I think இது கருடன், கருடன் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ ரெக்கை இருக்குது, காக்கா அவரோட வாகனம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இன்னும் லாஸ்ட் டெம்பிள் இதுவா. ஸோ பாலச்சந்திரா, இவரும் வந்து கிட்டத்தட்ட பெருமாள் தான். ஸோ வேறு பேர் இருக்குது. கீழே வந்து அவரோட அட்வைசர் இருக்கார். அதே மாதிரி பூஜை சாமான் ஒவ்வொரு ஸ்கல்ப்சருமே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப டைம் வந்து எடுத்திருக்கோம் கண்டிப்பாக இது பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்தாச்சு. ஸோ மெயின் டெம்பிள் போயிடலாம். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து போகலாம். ஸோ ஃப்ளாகில் பார்த்தீங்கன்னா வந்து முருகர் பெருமாளாக இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு வாழைத்தோப்பு, வாழைத்தாறு, வாழைத்தாறு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இது கோயிலெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, ஒரு ஃப்ளாக் மாதிரி இருக்குது, அது பேர் தெரியல.
இந்த ஃபிளாக் இல்லை, என்ன சொல்லுவாங்களே, இது இதுதானே.
ஸோ குதிரையோட, ஆமாம், ஸோ இதுதான்.
இது வந்து கடவுள் மாதிரி. இது இது மேல சிவன் கோயில்ல கூட இருக்கு.
ஆமாம், ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து குதிரையோட டிசைன்ஸு அப்புறம் ஸ்டாச்சூஸ் எல்லாமே வந்து நல்லா ஐ கேச்சிங்காக பண்ணிருக்காங்க. ஸோ மயில் வாகனம், வாகனம் இருக்குது, உண்டியல் இருக்குது, உண்டியல் ஹுண்டி ஹுண்டின்னு போட்டிருக்காப்புல, நம்ம மாதிரி காசு இல்லை.
ம்.
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலு. ஸோ நல்ல ரங்கோலி கோலங்கள் எல்லாமே டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது மெயின் டெம்பிள் அப்படின்றதுனால. ஸோ மேலேயும் அப்படியே டெக்கரேட்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவலர்களா, காவலர்கள் போல். ஸோ உள்ளே இதுக்கு மேலே போக முடியல, ஏன்னா இதுதான் வந்து எண்டு கார்டு போல், இங்கேருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் தான் வந்து பழனிமலை முருகன், அதாவது main god, main statue. So நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ
இது ரியல் இமேஜ் கூட இருக்கு.
ஆமாம், நெக்ஸ்ட்டு இவருக்கு ஒரு பூஜையை போட்டுருவோம், பூவை போடுவோம், அப்புறம் பாலாபிஷேகம் அர்ச்சனையை போட்டுருவோம்.
இது ரியல்
ஓகே, அல்டிமேட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஸோ சாமி வந்து கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் முடிஞ்சுதான் கேட்டிங்கன்னா இல்லை, இப்போ தான் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பெஷாலிட்டிஸ் பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு இருக்கு.
ஆக்சுவலாக வந்து இது கேமுன்றதுனால இதோட வந்து முடிக்கல அவங்க. அவங்க பார்த்தா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டிருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஸ்பெஷல் பிளேசஸ் இருக்குது. ஒன்று வந்து சீக்ரெட் டெம்பிள், அதாவது யாரோட சீக்ரெட் டெம்பிள் ஒன்றும் பார்த்தோன்னே தெரியும், வாங்க பார்க்கலாம். ஸோ அங்கே பாருங்கள் தெரியுது. ஸோ விநாயகரோட சீக்ரெட் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ரொம்பவே அமேசிங்கான ஒரு பிக் இருக்குது. ஸோ விநாயகர் உண்மையிலே பெருசாக பண்ணியிருக்காங்க. ஒரு கேம் லேஅவுட்னா சீக்கிரட்டான பேசேஜ் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணால் போதுங்க, இங்கே வந்துட்டு பார்த்துட்டு போங்க. ஸோ உண்மையிலே பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன டெம்பிள் மாதிரி இருக்கும், அன்னோன் டெம்பிள் அந்த மாதிரி. I think அதில் வந்து ஒரு பார்ட் வைப்பாங்க போல். ஸோ வாங்க பார்த்துடலாம்.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு.
ஸோ அந்த டெம்பிள் வந்து எப்படி போகணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹிமாலயன் மலை மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதில் ஏறி போனீங்கன்னா வரும். ஏற முடியுதா?
ஏறி ஸோ வந்துட்டோம். இதுதான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் லெஃப்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த டெம்பிள். ஸோ இது ஜஸ்ட்டு சும்மா வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான், உள்ளே போனீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஜஸ்ட் வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ பழனி மலை தெரியுதா? அவ்வளோதான், இந்த மாதிரி தெரியுது சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது தெரியும், அந்த லோட்டஸ் சன்னதி. ஸோ குளிக்கிற சன்னதி இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா தெரியும் என்னன்ட்டு. ஸோ அதில் ஒரு இன்னொரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வாங்க அது என்னன்னு பார்த்துடலாம். ஓகே, உள்ளே வந்தாச்சு, கீழே வந்தாச்சு. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ மேலேருந்து கீழே வரையும் வந்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு பிளேஸ் மட்டும் பார்த்துட்டோன்னு வைங்க, அல்டிமேட்டாக வந்து நம்ம முடிச்சிடலாம். சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான் போல், டிஎம் பேடர். ஓகே, ஸோ இதில் பாருங்கள், இதில் நீச்சல் அடிக்கிற ஆப்ஷன் எல்லாமே நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மேலேருந்து ஒரு லேஅவுட் பார்த்துடலாம். ஸோ ஒரு ராயலிட்டி மாதிரி. ஸோ மோஸ்ட் ஆஃப் the டெம்பிள்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து பராமரிப்பாங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தீர்த்தம் குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஓகே, இதில் என்னன்னா நான் ஜஸ்ட்டு சும்மா தான் போய் பார்த்தேன். பட் ஆனால் என்னடா கீழே வந்து ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கேன்னு கீழே போய் பார்த்தாதான் ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆச்சு. வாவ்.
ஆக்சுவலாக பாருங்கள், கீழே வந்து ஒரு ரெண்டு மூணு சிலை இருக்கும். நானும் என்னடா இது சும்மா சிலைலாம் கல் மாதிரி தான் இருக்கே அப்படின்னு சொல்லி நான் போய் கிட்ட பார்த்தான்னு தெரியுது, அது கல் கிடையாது, ஒரு இடன் சிலைன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், ஸோ இது வந்து ஒரு இடன் சிலை. அதாவது அந்த பக்கத்துலேருந்து பார்த்தா கல் மாதிரி இருக்கும், பட் ஆனால் இந்த பக்கத்துலேருந்து பாருங்கள் சிலையாக இருக்கும்.
ஒரு ஓட்டமா இருக்கு.
ஸோ பாருங்கள், இது வந்து இடன் சிலை.
இது முருகன்.
ஓகேங்களா, முருகர் தான் யாருக்குன்னு தெரியல, பட் ஆனால் முருகரோடது மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது ஒன்று மட்டும் கிடையாது, இன்னொன்று இருக்குது.
இது வந்து என்னது?
இது வந்து பெருமாள் மாதிரி இருக்குது, பெருமாள் சிலை அந்த மாதிரி. ஸோ நான் லாஸ்ட் டைம் விசிட் பண்ணும்போது ஒரு புதஞ்சு கிடந்த மாதிரி இருந்தது.
திருக்குறள்.
பட் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு டைமும் சேஞ்ச் ஆகுது போல். ஸோ இது உள்ள வந்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி இல்லைன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ப்ரோ இதே மாதிரி இல்லை, வேறு மாதிரி ஒரு இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம மேலே போயிடலாம்.
என்ன போக்குது? வெளியா
இப்படிதான் மேலே போக முடியும்.
அப்படியா?
ம்
கேமரா பார்த்து.
ஓகே, எவ்வளோ தூரத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள். I think இது வந்து ப்ரப்பஸ்லி, அதாவது வேணுன்ட்டே தான் வச்சுருக்காங்க இந்த மாதிரி கீழே வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the members பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வர்றதே கிடையாது, மேலேயே பார்த்துட்டு மேலேயே போயிடுறாங்க.
ஓகே காய், ஸோ இந்த பழனி மலை டூர் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ப்ரோ, அவங்க சைடு கோழி தெரியுது பாருங்க.
இதை வந்து நான் வீடியோவாகவே அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வந்து பழனி மலை, பழனி மலை மாதிரி ஸ்ரீனிவாச மலை, இந்த மாதிரி எல்லா மலையும் வந்து இருக்குது. அதை நான் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா போடுறேன். பட் ஆனால் எனக்கு பர்சனலாக வந்து இந்த லே அவுட்டு இதெல்லாமே பிடிச்சது அப்படின்னா இந்த பழனி மலை தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. ஸோ பழனி மலை.
இந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக வந்து roblox வந்து வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலே பயங்கரமான ஒரு லே அவுட்டாக இருக்குது. இமேஜ்லேருந்து சரி, அந்த சிற்பத்துலேருந்து சரி, அந்த பூஜை சாமான், ஒரு கோயிலில் என்னெல்லாம் இருக்குமோ அதுவும் இல்லாமல் கேம் ஃபீச்சர்ஸ் எல்லாமே என்னென்னலாம் இருக்கணுமோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். ஜஸ்ட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
ப்ரோ
இன்கேஸ் உங்களுக்கு என்னென்னலாம் போக தெரியல அப்படி சீக்ரெட் பிளேசஸ்லாம் இருக்குன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், தெரியும். நம்ம சேனலில் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் நிறையவே போடுவோம், இதுக்கப்புறம் நிறைய வரும். ஸோ சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இதை நான் வந்து நார்மல் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதோட லைவ் முடிச்சுக்கலாம் கைஸ். ஸோ thanks for வாட்சிங். இதுக்கப்புறம் லைவ் வரும் பார்த்தீங்கன்னா டெத் ரெல்ஸ் மோஸ்ட்லி வரலாம். ஸோ அது இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை போஸ்ட் போடுறேன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்ருங்க. ஸோ இன்
ப்ரோ, அங்க ஒரு கோழி தெரிஞ்சுது ப்ரோ.
ஓகே கைஸ், எங்கே
அந்த சைடு அந்த சைடு ப்ரோ, அங்க ஒரு கோழி தெரிஞ்சுது எனக்கு.
கொடி தான்டா, கொடி அதான் அங்கேயே பார்த்துட்டோமே கோயில் மேலேயே
அது என்ன இது கிடையாது அங்க.
தானடா. அந்த அந்த தானே சொல்கிற, அது அங்கேயே பார்த்தாச்சே கோயில் மேலேருந்தே.
Okay, thank you for வாட்சிங்.
So okay guys, so thank you for வாட்சிங். ஸோ பழனிமலை ட்ரிப் எப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு நான் பாய் கைஸ், பாய் கைஸ்.